காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று நாற்பத்தி ஆறு உக்ர தெய்வங்களை சாந்தமாக்கியது குரூரத்தை விட்டு சாந்தமாகும்படி ஜனங்களை பண்ணினார் என்பது மாத்திரமில்லை தெய்வங்களையுமே உக்ரபாவத்தை விட்டு சௌமியமாக இருக்க பண்ணினார் அந்த காலத்தில் என்ன ஆயிருந்ததென்றால் அங்கங்கே தெய்வ சக்திகளில் சிலதே இப்படி ஜனங்கள் அனாதிகாலமாக இருந்து வந்திருக்கும் தர்ம வழிகளை விட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு தப்பில் போக ஆரம்பித்து விட்டார்களே என்று கோபம் கொண்டிருந்தன தப்புக்கு தண்டிக்கவும் வேண்டியதுதானே அதனால் சில மகா கஷேத்திரங்களில் கூட அன்புக்கே உருவமான தாய் தெய்வமான அம்பாள் மூர்த்தங்களே கூட உக்ரகலைகளோடு இருக்க ஆரம்பித்தன அப்போது குரூரமான உபாசனாக்காரர்கள் அந்த ஆலயங்களை கைப்பற்றி தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வந்தார்கள் இங்கேயெல்லாம் அந்த பூஞ்சை பிராமண ஆண்டி போனார் அவருடைய மகிமை தெரிய வேண்டும் என்றேதான் ஒருவேளை அந்த தெய்வங்கள் உக்ரம் மாதிரி இருந்து கொண்டிருந்தனவோ என்னவோ அவரானால் தன் மகிமை என்று ஏதுவும் தெரிய வேண்டாம் சாஸ்திர மகிமை லோகத்துக்கு தெரியட்டும் என்று நினைத்து அந்த இடங்களிலெல்லாம் மந்திரபூர்வமாக யந்திர பிரதிஷ்டை செய்து உக்ர கலைகளை சமணம் பண்ணி அந்த மூர்த்திகளை விடுவார் இப்படி அநேக இடங்களில் பண்ணியிருக்கிறார் காஞ்சிபுரத்தில் காமாக்ஷியே உக்ரம் மாதிரி இருந்தபோது அவளுக்கு எதிரே ஸ்ரீ ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கி இருக்கிறார் அவளுக்கு பக்க துணையாக எட்டு காளிகள் எட்டு திசையிலும் போய் பழி வாங்குவார்கள் இந்த எட்டு பேரையும் அந்த ஸ்ரீயந்திரத்தின் எல்லை சுற்றிலேயே அடக்கி போட்டார் அதனால் இன்றைக்கும் சக்தி என்று சொல்லப்படும் காமாக்ஷியின் உற்சவ மூர்த்தி புறப்பாடு செய்யும் போது ஆச்சாரியால் சந்நிதிக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நின்று அவரிடம் பர்மிஷன் வாங்கி கொண்டுதான் வெளியே போவது ஜம்புகேஸ்வரத்தில் அதாவது திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் உக்ர கலைகளை சக்கர ரூபமான தாடங்கங்களில் அடக்கி அவளுக்கே கர்ணபூஷணமாக சார்த்தி அலங்காரம் செய்துவிட்டார் கொல்லூரில் மூகாம்பிகை அசாமில் காமாக்கியா என்று இப்படி பல கதைகள் இருக்கின்றன காமாக்கியா விஷயமாக ஜனங்களின் மனசு நுட்பம் தெரிந்து என்ன செய்தார் என்றால் காட்டுவாசிகளாக மலைவாசிகளாக இருக்கிற இவர்களுக்கு ஒரே ஆராதனையை சொன்னால் ஏற்காது இவளை அடியோடு விட்டுவிட்டு வேறே பிம்பம் வைத்துக்கொண்டு பழைய குரூர உபாசனையையே தொடர்வார்கள் என்று நினைத்தார் அதோடு கூட லோகமெல்லாம் நல்லதோடு கெட்டதும் சேர்ந்து இருக்கும் தானே அப்படி உக்ர சக்திகளும் உண்டுதான் அவற்றையும் கொஞ்சம் பிரீத்திப்படுத்த வேண்டியதுதான் என்று நினைத்தார் அதனால் ரொம்பவும் குரூரமாகவும் அப்பட்ட வாமாச்சாரமாகவும் இருந்த உபாசனையை அங்கே ஓரளவு அப்படி இருந்துவிட்டு போகட்டும் என்று தனித்து கொடுத்தார் மெட்ராஸ் திருவொற்றியூரில் கூட திரிபுர சுந்தரி அதாவது அம்பாளை சௌமியமாக்கியது ஆச்சாரியால்தான் இங்கே உக்ரசக்தியை கிணற்றில் அடக்கினார் வருஷத்தில் ஒரு நாள் அதற்கும் பூஜை பண்ணும்படி ஏற்பாடு செய்தார் அம்மன் சந்நிதி அதுதான் ஆச்சாரியால் எல்லா ஆலயங்களுக்கும் கேத்திராடனம் செய்தவர்தான் என்றாலும் இம்மாதிரி அவருடைய விசேஷ சம்பந்தம் உள்ள சந்நிதிகளில் வைதிக பூஜையே நடக்கும் அதாவது வேதத்திற்கு விரோதம் இல்லாவிட்டாலும் வேதத்தில் சொல்லாததாக அநேகம் உள்ள ஆகம பூஜையாய் இல்லாமல் வேத அடிப்படை பூர்ணமாக உள்ளதான பூஜை முறை நடக்கும் பூஜகர்களும் ஆதி ஆதிசைவர்கள் முதலான ஆகம தீட்சைக்காரர்களாக இல்லாமல் வைதிக தீட்சை பெற்ற ஸ்மார்த்த பிராமணர்களாக இருப்பார்கள் ஆச்சாரங்களை காப்பதில் ரொம்பவும் தீவிரமானவர்கள் நம்பூதிரிமார்களே ஆதலால் சில இடங்களில் அவர்களையே பரம்பரை பூஜகர்களாக ஆச்சாரியால் நியமித்து இன்றைக்கும் அப்படியே நடந்து வருகிறது திருவொற்றியூரிலேயே நம்பூதிரி உண்டு ஹிமயமலையில் பத்ரிநாராயணர் ஆலயத்தில் ராவல் என்று ராஜ மரியாதையுடன் நடத்தப்படும் பூஜகரும் நம்பூதிரிதான் உக்ர சமணத்துக்காகத்தான் என்றில்லாமல் பொதுவாகவே மங்கி கிடந்த சாணித்தியம் புது சக்தியுடன் பிரகாசிப்பதற்காக அநேக கஷேத்திரங்களில் யந்திரஸ்தாபனம் செய்திருக்கிறார் குருவாயூரப்பன் ஆலயம் உள்பட பல கஷேத்திரங்களில் பூஜா கிரமம் முழுக்கவே ஆச்சாரியால் வகுத்து கொடுத்த முறையில் தான் நடக்கிறது இன்னொன்று விசேஷமாக அவர் பண்ணியது எத்தனையோ மகான்கள் மகா பக்தர்கள் இஷ்ட தெய்வம் என்று ஏதாவது ஒன்றைத்தான் ஸ்தோத்திரிப்பார்கள் அதன் உபாசனையைத்தான் பரப்பியிருப்பார்கள் நம்முடைய தான் அத்தனை தெய்வங்களையும் ஸ்தோத்ரித்து அத்தனை தெய்வங்களின் வழிபாட்டுக்கும் பிரபஞ்ச சாரதந்திரம் என்ற நூலில் வழிமுறைகளை விளக்கினார் அந்த ஞானிதான் இப்படியெல்லாம் பக்திக்கும் புது எழுச்சியை தந்தவர் குறிப்பாக ஈஸ்வரன் அம்பாள் விஷ்ணு சூரியன் விக்னேஸ்வரர் சுப்பிரமணியர் என்று ஆறு தெய்வங்களின் வழிபாட்டை பிரகாசப்படுத்தி நிலைநிறுத்தி சண்மத ஸ்தாபனாச்சாரியாள் என்று பெயர் பெற்றார் தம்முடைய வழியையே முழுக்க அனுசரிப்பவர்களான ஸ்மார்த்தர்கள் என்பவர்கள் தெய்வ பேதம் பாராட்டாத சமரச பாவனை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார் நினைத்து ஈஸ்வரன் அம்பாள் விஷ்ணு விக்னேஸ்வரர் சூரியன் ஆகிய ஐந்து சுவாமிகளையுமே பஞ்சாயதனம் என்பதாக வைத்து அவர்கள் பூஜிக்க வேண்டும் என்று விதித்தார் மார்க்கண்டேய சம்ஹிதையிலேயே இவ்விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஐந்தில் எந்த ஒரு சுவாமி இஷ்ட தெய்வமோ அதை நடுவில் வைத்து மற்ற நாளை நாலு மூலைகளில் வைக்க வேண்டும் எது மத்தியில் இருந்தால் ஏதேது எந்த மூலையில் என்பதற்கு விதி உண்டு இப்படி எந்த சுவாமியையும் வைக்கலாமாயினும் தம்முடைய மடங்களில் சந்திரமௌலீஸ்வரன் என்ற ஈஸ்வரனை நடுவில் வைத்து பூஜை நடக்க செய்திருக்கிறார் அம்பாள் திரிபுரசுந்தரியை மூலையாக இல்லாமல் பக்கமாக சம பிராதானியம் கொடுத்து வைத்து இங்கே பூஜை தெய்வபேதம் பார்க்காதவர் குறிப்பாக ஈஸ்வரனை ஏன் நடுவில் வைத்தார் எனக்கு ஒன்று தோன்றுகிறது இந்த ஐந்து சுவாமிக்கும் கண் காது மூக்கு வைத்து நாம் பிம்பம் அடிக்கணும் என்றில்லாமல் இயற்கையில் கிடைக்கும் ஐந்து வகை கற்களையே விசேஷ மூர்த்திகளாக சொல்லியிருக்கிறது இவற்றில் விஷ்ணுமூர்த்தமான சால கிராமம் நேபாளத்தில் கண்டகி நதியில் கிடைப்பது அம்பாள் மூர்த்தமான ஸ்வர்ணரேகா சிலா அதாவது தங்க ரேக் ஓடும் கல்லு தெலுங்கு தேசத்தில் மைக்கா சுரங்கங்கள் இருக்கும் கூடூர் பகுதிகளில் ஸ்வர்ணமுக்கி ஆற்றங்கரையில் கிடைப்பது பிள்ளையார் மூர்த்தமான சோணபத்ரம் என்ற சிவப்பு கல் சோன் நதியில் கிடைப்பது துங்கபத்ரா மாதிரி சோனுக்கு பேரே சோணபத்ரா இது பாட்னாவுக்கு இருபது மைல் மேற்கே கங்கையில் கலக்கிறது அதன் கரையில் உள்ள கோயில் கார் என்ற க்ஷேத்திரத்திற்கு போயிருந்த போது நானே ஆற்றில் முழுகி நிறைய சோணபத்திரம் எடுத்திருக்கிறேன் சூரிய தான் ஸ்படிகம் தஞ்சாவூர் கலெக்டர் ஆபீஸ் உள்ள வல்லத்தில் யாரும் வெட்டாமல் இயற்கையாக அமைந்துள்ள ஏரியில் இந்த ஸ்படிகம் கிடைக்கிறது ஐந்தில் பாக்கியது என்றால் ஈஸ்வரமூர்த்தியான பானம் என்னும் இயற்கையான லிங்கம் அது எங்கே கிடைக்கிறது என்றால் நர்மதையில் அந்த நர்மதை தான் தேச மத்தியில் ஓடுகிறது அதாவது லோகத்துக்கே ஹிருதயமாக உள்ள பாரத தேசத்தின் நடு மையத்தில் ஈஸ்வரன் தான் தாமே இயற்கையாக எழுந்தருளியிருக்கிறார் அதனால் லோகம் முழுவதன் க்ஷேமத்துக்காகவும் மடத்தில் பூஜை நடக்கும்போது மூர்த்தியாக ஈஸ்வரன் தான் இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் வைத்திருப்பார் போலிருக்கிறது ஆனால் நம்முடைய சந்திரமௌலீஸ்வரர் பானலிங்கம் இல்லை ஸ்படிகலிங்கம் ஏன் அப்படி என்று அப்புறம் கதை சொல்கிறேன் நாம் இந்த பஞ்சாயதன சிலாக்களை பூஜையில் வைத்து விட்டோமானால் நேபாளத்திலிருந்து தஞ்சாவூர் வரை தேசம் முழுவதையும் நம் மகத்துக்குள் ஒன்று சேர்த்து வைத்துவிட்ட மாதிரி தேச மத்தியில் குடிகொண்ட பரமேஸ்வரன் இந்த தேசம் முழுவதிலுமே நாலா திசைகளிலுமாக சோம்நாத் ஸ்ரீசைலம் உஜ்ஜயினி ஓம்கார் மந்தாதா இது நர்மதா தீரத்திலேயே இருப்பது பரளி நாகேசம் காசி பீமசங்கரம் ராமேஸ்வரம் தமிழ்நாட்டு தெற்கு ஓரத்தில் இருப்பது ராமேஸ்வரம் திரையம்பக் நாசிக்கிட்டே இருக்கிறது கேதார்நாத் எல்லோரா என்ற பன்னிரண்டு மகா கஷேத்திரங்களில் ஜோதிர்லிங்கமாக வியாபித்திருக்கிறான் ஆச்சாரியால் அத்தனை இடத்துக்கும் போய் ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு ஸ்லோகமாக துவாதச லிங்க ஸ்தோத்ரம் என்று அனுகிரகித்திருக்கிறார் மொத்தத்தில் சகல ஜனங்களையும் பக்தியினால் அரண் குடிமக்களாக்கி ஆச்சாரியால் ஒன்று சேர்த்தார் ஆனந்தகிரியத்தில் அவர் ஒவ்வொரு எதிர் சித்தாந்தியாக ஜெயித்து வைதிக மதத்திற்கு திருப்பினதை சொல்லும்போது பல இடங்களில் அவர்களை சுத்த அத்வைதிகளாக்கினார் என்று மட்டும் சொல்லாமல் பஞ்சாயதன வழிபாடு செய்யும் பஞ்ச பூஜா பாராயணர்களாக்கினார் என்றும் இருக்கிறது அதோடு நித்திய கர்ம சக்தர்களாக்கினார் ஸ்மார்த்த ஸ்ரௌத சகல கர்ம சீலர்களாக ஆக்கினார் அதாவது ஸ்ருதி ஸ்மிருதிகளில் உள்ள சகல கர்மானுஷ்டானமும் செய்ய வைத்தார் என்றும் இருக்கிறது இப்படி கர்மா பக்திகளின் மூலம் எல்லாரையும் ஞானத்துக்கு மெல்ல ஏற்றினார் ஸ்வதர்மப்படி கர்மா செய்வது ப்ளஸ் பூஜை செய்வது என்று இரண்டு வைத்தது மட்டுமில்லை ஸ்வதர்ம கர்மாவையே பூஜையாக ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணு என்றும் சொல்லியிருக்கிறார் சோபான பஞ்சகத்தில் கர்ம ஸ்வனுஷ்டியதாம் என்று சொல்லி உடனேயே தேன அந்த கர்மானுஷ்டானத்தாலேயே ஈசஸ்ய விதீயதாம் அபசிதி ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணப்பட்டதாகட்டும் என்கிறார் இதுதான் அவனே பலதாதா என்று பல தியாகம் பண்ணும் நிஷ்காமிய கர்மயோகம் இப்படி கர்ம மார்க்களையும் ஆச்சாரியால் பண்ண வைத்தார் அதிலிருந்துதான் எந்த கர்மா ஆரம்பத்திலும் முடிவில் ஜனார்த்தன பிரியதாம் என்றும் சொல்வதாக ஏற்பட்டது ஈஸ்வர பிரீத்திக்கு ஆரம்பித்த ஜனார்த்தன பிரீத்திக்கு முடிப்பதில் சிவ விஷ்ணு அத்வைதமும் இப்படி கர்மா பக்திகளையும் சொல்லி அவற்றின் மூலமே ஞானத்துக்கு போக சொன்னவர் ஆச்சாரியால் ஞானத்திற்காகவே கர்ம மார்க்கம் பக்தி மார்க்கம் ஆகியவற்றையும் ஸ்தாபித்தவர் அவர் அத்வைத ஞானமார்க்க ஆச்சாரியர் என்று மட்டுமே அவரை முடித்துவிடும் பரவலான அபிப்பிராயம் சரியில்லாத ஒன்றாகும் அத்வைதந்தான் முடிவான லட்சியம் என்று அவர் நிலைநாட்டி ஏராளமாக அதற்காகவே எழுதியிருப்பது வாஸ்தவன்தான் ஆனாலும் நிவர்த்தியில் போகக்கூடிய சொல்ப ஜனங்களுக்கே அது அனுஷ்டான சாத்தியமானது யாராயிருந்தாலும் அத்வைதந்தான் சத்தியம் என்ற அடிப்படையாக ஒரு உறுதி இருக்கணும் அவர்கள் சாதனையில் முன்னேறி முன்னேறி முடிவாக அடைய வேண்டியது அதுதான் என்பதால் பரம சத்தியமான அத்வைத்த ஸ்தாபனத்தை ஆச்சாரியால் முக்கியமாக பண்ணினார் ஆனால் சகல ஜனங்களையும் உய்விக்க வந்த அவர் சொற்பம் பேருக்கே வழி கொடுத்ததோடு முடிந்து போய்விடவில்லை மற்ற பிலாசபர்களும் ஆச்சாரியாளுக்கும் முக்கியமான வித்தியாசமே என்னவென்றால் அவர்கள் ஒசந்த லெவலில் இருப்பவர்கள் அனுபவித்து தெரிந்து கொள்ளவே பிலாசபி சொன்னார்கள் மற்றவர்களில் அறிவாளிகளாக இருக்கப்பட்டவர்கள் புத்தி விஷயமாக அந்த பிலாசபிகளை ஆராய்ந்து சந்தோஷப்படும்படி சொன்னார்கள் மற்ற ஜனங்களுக்கு பிரயோஜனமாக அவர்கள் ஒன்றும் பண்ணவில்லை தம்முடைய ஃபிலோசஃபியை புரிந்து கொள்ளவே முடியாமல் அடிநிலையில் உள்ளவர்களிலிருந்து ஆரம்பித்து அனுஷ்டானமாக செய்து பார்த்து முன்னேறுவதற்கு விஸ்தாரமாக சாதனா கிரமம் போட்டு கொடுத்து காரியம் ஃபீலிங் புத்தி எல்லாவற்றைக் கொண்டும் அனுபவத்துக்கு இஞ்சி இஞ்சாக ஏற்றிவிட்டவர் நம் ஆச்சாரியால்தான் கர்மா பக்திகளால் மனசின் அழுக்கும் ஆட்டமும் போன பின் சாதனா சதுஷ்டயங்களை அப்பியசித்து அப்புறம் ஸ்ரவண மனநிதித்தியாசனங்களால் நிதித்தியாசனங்களால் காரம் பெரும்படியாக விரிவாக சாதனாக்கிரமம் வகுத்து கொடுத்திருக்கிறார் சில பேருக்கு மட்டும் பிலாசபி சொன்ன ஒருவராக நம் ஆச்சாரியால் முடிந்து விடவில்லை அவர் அத்தனை பேருக்குமானவர் அதனால்தான் ஜெகத்குரு என்று பெயர் அத்தனை லெவல்களிலும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அவரவர் லெவலிலேயே ஆரம்பித்து அவரவர் மனப்போக்குக்கு அனுகூலமான வழியிலேயே கொண்டு போய் படிப்படியாக அத்வைதத்தில் சேர்க்கும்படியாக சகல மார்க்கங்களையுமே ஸ்தாபித்தவர் அவர் என்பதுதான் அவரை பூர்ணமாக புரிந்து கொள்ளும் சரியான அறிவு வேதசாஸ்திர அடிப்படையில் எல்லாவற்றையும் ஸ்தாபித்தார் என்பது அவருடைய விசேஷ பெருமை